மக்களை சந்திக்கிறது அந்த எலெக்ஷன் அப்போ மட்டும்தான் மக்களை கரெக்டாக வந்து சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் மக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சந்திக்கவே மாட்டாங்க. இப்படி அரசியலில் எல்லாருமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதே இல்லை. அதை ஏன் வாதத்தில் பேச மாட்டேறீங்க? மக்களுக்காகவும் பேசணும் தானே. ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து நாங்கள் ஜிஹெச் இங்கே உள்ளூர் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனோம்னா அங்கே டாக்டர் இருக்க மாட்டாங்க. இங்கேருந்து வெளியூர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இங்கேருந்து நாங்கள் 20 கிலோமீட்டர் போகாட்டியுமே இறந்துடுறாங்க. ஏன்னா கேட்டால் டாக்டர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆனால் டாக்டர் இருக்கிறதே கிடையாது. இதெல்லாம் வழி நடத்துறது யார்? கவர்மெண்ட்டு தானே வழி நடத்தணும். நடத்தலையே. விஜய் வராதது மட்டும் குத்தி காட்டி குத்தி காட்டி சொல்கிறீங்க. என்ன ரேஷன் கடை பொறுத்துங்க, கரெக்ட் டைம் ரேஷன் கடை திறக்கிறது கிடையாது. நெல் குவாரியில் நெல் போட போனோம்னா அங்கே பிசி கரெக்ட் டைமாக வர்றது கிடையாது. ஒரு ஒரு ஊர்.